சாப்பிட்டீங்களோ சொல்லுங்க. சித்தி ஹாய்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. இன்றைய நாள் வந்து எங்களுடைய அயல் கிராமம் உத்திராவத்து ஸ்ரீ ஞான வைரவர் கோவிலின் வேட்ட திருவிழா. அப்ப வேட்ட திருவிழா வந்து எங்கெண்ட இடத்தாலையும் வந்து சுவாமி வரும். அதைத்தான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். உத்திராவத்து உறவுகள் எல்லாம் எங்கள்ட காணொளி பார்க்கிற உறவுகள் நிறைய பேர் இருக்கிறீங்க. அதை வந்து நான் இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். அதுக்கு வந்து நானும் சித்திக்குமே வந்து நிற்கிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது உத்திராவத்து மக்கள் வந்து உங்களோட கோவில் தரிசனத்தை காணக்கூடிய மாதிரி இருக்கும். கோவில் சுவாமியோட தரிசனத்தை காணக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
யாருக்கு?
என்னத்துக்கு காசு? அப்புக்கு போட.
காணும் விடு. நான் அப்ப வரைக்கதெல்லாம நான் புள்ள போடு.
சரி காய் சொல்லி விடுங்க சும்மா.
என்ன சாப்பிட்டீங்களோ சொல்லுங்க. சித்தி சாப்பிட்டீங்களோ?
சாப்பிட்டீங்களோ? கேட்க மாட்டேன்.
ஹாய். சாப்பிட்டீங்களோ? ம்.
சாப்பிட்டீங்களோ?
அது கேட்கல.
ஏ
சாப்பாட்டு கோப்பையை காட்டினா தானே நாங்கள் கேட்கறது.
சித்தி சாப்பிட்டீங்களோ? என்ன சாப்பிட்ட நீங்க? சாப்பிடலையே. ங்களண்டா muthali Amman கோவிலால தான் வந்து அப்படியே நேராக சுவாமி வரும். எங்களுக்கு வந்து மேலே சத்தம் கேட்டுட்டுது. அப்படியே வரையக்க வந்து கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும். இப்போ நல்லா பின்னேறமாக போட்டது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருட்டி போட்டது. ஆனால் சுவாமி வரையக்க வந்து எங்கண்ட சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே கொஞ்சம் லைட்டுகள் எல்லாம் போட்டிருக்கேக்க கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும். ஸோ நான் அதில் இருந்து வந்து உங்களுக்கு கவர் பண்ணி எடுத்து காட்டுறேன். சுவாமி எங்கண்ட தெருவுக்கு வந்து கொண்டு இருக்குது. முன்னுக்கு சின்ன படியெல்லாம் வரையினா நீ காசை வச்சிரு. என்ன முன்னுக்கு சின்ன படியெல்லாம் வரையினா காசை வச்சிருன்ற. ஆனா இருட்டுக்குள்ள சரியா தெரியல.
அப்படியே நேராக உத்திராபத்த வைரவர் கோவிலுக்கு வந்து சுவாமி போய் கொண்டிருக்குது. இது வந்து ஒரு சின்ன வீடியோவாக தான் வந்திருக்குது. எங்க இந்த தெருவுக்கு வந்தது வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். உத்திராபத்த வைரவர் கோவில் பக்தர்களுக்கு வந்து இது ஒரு பயனுள்ளதாக அமையும் என்று சொல்லி நான் நம்புகிறேன்.
நீ.
சரி, ஓகே, நாங்கள் வந்து எங்களுடைய வைரவர் கோவிலுடைய வேட்டை திருவிழாவை உங்களோட பகிர்ந்து கொண்டிருப்போம். நீங்கள் இந்த காணொளி எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நாளைய தினம் மற்றொரு சிறந்த காணொளியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா மற்றும் ரித்திக். பாய்.
பாய்.